இன்று ஒரு தகவல். சிறுநீரக செயலிழப்பை சரி செய்யும் அற்புதமான சிறு நெருஞ்சில் கஞ்சி. நொய்யரிசி 100 கிராம், சிறுநெருஞ்சில் 5 கிராம், மிளகு 5 கிராம், பூண்டு 2 பல், சீரகம் 1/4 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 2 சிட்டிகை. நொய்யரிசியை நல்லா கழுவி ஒரு பாத்திரத்தில் 5 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி அதில் அரிசியை ஆட் பண்ணிக்கணும். சிறுநெருஞ்சில், மிளகு, சீரகம், பூண்டு எல்லாத்தையும் நல்லா மேஷ் பண்ணி ஒரு காட்டன் துணியில் வச்சு அதை முடி போட்டு உள்ளே போட்டுறணும். சாதம் நல்லா குழைவாக வர்ற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டு குழைவாக வந்ததுக்கப்புறம் அதில் அந்த காட்டன் துணியை எடுத்து வெளியே டிஸ்போஸ் பண்ணிடணும். சிறுநெருஞ்சில் காட்டன் துணியை அதில் உப்பு ஆட் பண்ணி காலை மாலை 2 நேரம் எடுத்துக்கிறப்ப சிறுநீரகம் சிறிது சிறிதாக செயல்பட ஆரம்பிக்கும். சிறுநீரக கற்களையும் கரைக்கும். இது சித்தர்களோட ரொம்ப அற்புதமான முறையாகும். வாழ்க வளமுடன். உங்கள் அக்குபஞ்சர் டாக்டர் Renuga Ramadass.